வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB so முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ரிசல்ட், ஸோ தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியாகும், இதை பற்றி ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட தேர்வு முடிஞ்சு, ஏன்னா நவம்பரில் நடத்த வேண்டிய தேர்வு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதியே நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனுவல் பிளானரில் இல்லாத மாதிரி ஒரு விஷயத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். ஆனால் இப்போ ரிசல்ட்டும் அதே மாதிரி ஆனுவல் பிளான பிளானரில் இல்லாத மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் எண்டுக்குள்ளே வெளியிடுவாங்களா அப்படின்றது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ரிசல்ட்டு இதுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாத இடைவெளியில் ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆகிடணும், ஓகேங்களா? அப்படி பார்க்குறப்ப நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி நமக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆக வேண்டிய டைம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் வந்து நம்ம இருபத்தஞ்சி தேதி பக்கம் ஸோ ஆகினாலும் ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆகவே இல்லைங்க. ஏன் தான் இவ்வளவு குழப்பங்கள்? ஏன்னா நிறைய ஆசிரியர் பெருமக்கள் இதை நம்பி தாங்க அடுத்தடுத்த தேர்வுக்கு படிக்கலாமா வேணாவா அப்படின்ட்டு ஒரே ஒரு ஸ்டேஜ்லேயே அப்படியே நின்று இருக்காங்க. அதுவும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு, ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண இந்த தமிழ் தகுதி தேர்வில் இருபது மார்க்கை ரீச் பண்ணவே முடியல. ஸோ இது இது ஒரு ரொம்ப ஒரு விஷயம். இருபது மார்க்கை ரீச் பண்ண முடியல. பத்தொம்போது, பதினெட்டு இந்த மாதிரி மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் ஒரு இரண்டு மதிப்பெண்கள் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலயமா அந்த மாதிரி கொஷின்ஸ்கள் எல்லாத்துக்குமே தவறான கேள்விகளுக்கு சரியான விடைகள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மார்க் தமிழ் தகுதி தேர்வில். ஸோ நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மெயின்ஸுக்கு மெயின் அந்த பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொஷின்ஸ் வேலிடேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணால். ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சு அவங்கள அங்கேயே ஃபில்டர் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முதுகலை பட்டதாரி சில major subject Tamil, English, economics, computer science, physics, chemistry, maths இந்த மாதிரி ஒரு சில மேஜர் சப்ஜெக்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா டஃப்பான கேள்விகள், ஸோ ரொம்ப டஃப்பாக கொஷின்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, சிலபஸ் சேஞ்சு அப்படின்றது எல்லார் மத்தியிலுமே ஒரு கேள்விக்குறியாக பாடுது. ஸோ இந்த சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நிறைய பேர் எதிர்பார்த்ததுன்னா நியூ சிலபஸை கொடுத்துட்டு அதை வந்து கொஞ்சம் டைம் டார்கெட்டை கொடுத்துட்டு அதை படிக்க வச்சுட்டு, ஆனால் பழைய சிலபஸில் கொஷினை கேட்டது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய அஃபெக்ட் நடந்துகிட்ருக்கு. ஆசிரியர்களும் வந்து பார்த்திங்கன்னா பயத்திலே தான் இருக்காங்க ரிசல்ட் எப்போ வரும்ன்ட்டு. ஸோ ரிசல்ட்டை பொறுத்தவரை நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நமக்கு இந்த நவம்பர் மாதம் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூன்று நாட்களில் நூறு சதவீதம் ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் அதிகாரப்பூர்வமாக வந்துட்டுருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மூணு நாட்களில் கண்டிப்பாக முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்ஸ் அனைத்துமே நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா PGTRB வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதை உயர்த்துங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தணும். ஒரு பேக்லாக் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி பத்து பக்கம் இருக்குது. ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணுறப்போ ஒரு ஐயாயிரம் வேகன்சிஸாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை நிரப்பினா இந்த டைம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் போயிட்டுருக்கு. ஸோ வேகன்சிஸ் உயரும், கண்டிப்பாக கவலையப்பட வேண்டாம். முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் நிறைய நம்ம போட்டோம். நீங்கள் நம்ம சேனலில் முந்தைய வீடியோக்களில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ முதுகலை பட்டதாரியில் சில ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டார் கேள்விகளுக்கும் மதிப்பெண்கள் வழங்க போகிறாங்க. அதுக்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். முதுகலை பட்டதாரியுடைய ஃபைனலான ஆன்சர் கீஸும் ரிசல்ட்டும் ஒரே டைமில் பப்ளிஷ் ஆகும். அதற்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். ஆசிரியர் பெருமக்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.